Hello my families, எல்லாத்துக்கும் குட் மார்னிங்க. இன்றைக்கி மினி vlogல ஒரு சூப்பரான முட்டை குழம்பு அண்டு தக்காளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை இந்த மாதிரி வேக வச்சு கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன மசாலா அரைச்சி வச்சுக்கலாம். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயங்க, ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிடுங்க. கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு எல்லாம் போட்டு வ நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள் அண்டு தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடலாங்க. வெங்காயம் தக்காளி எதுவுமே வேண்டாம், எல்லாமே அரைச்சிட்டோம்ல. ஸோ நான் ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கொ கருவேப்பிலை அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாடை போனோடனையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாங்க. அண்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்திக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணால் திக்காக வச்சுக்கலாம், இல்லை தண்ணியாக வேணால் தண்ணியாக வேணால் கூட தண்ணி நிறையா ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சாதம் அண்ட் இட்லி தோசை டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக காரத்துக்கு பிரியாணி மசாலா அண்டு கொஞ்சமாக மட்டன் மசாலா. இது இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் மசாலா வேண்டாம் உங்களுக்கு வே அப்படி அப்படின்னா நீங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். லா ஃபைனலாக நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற முட்டையை ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி இறக்குனா ஒரு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். நீங்கள் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ் இது. அண்டு தக்காளி ரசம் வைக்கலாம் வாங்க. ஒரு நாலு பழுத்த தக்காளி எடுத்து கட் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிங்க. கல் உப்பு போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். தோலெல்லாம் உரித்து எடுத்துருங்க. புளி சேர்க்கல நான், தக்காளி மட்டும்தான். அந்த தோலை லைட்டாக உரித்து எடுத்துகிட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகுங்க, ஒரு பத்து பல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் இடிக்கல்ல போட்டு இடித்து வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அண்டு ரெண்டு வரமிளகாய்ங்க, வீட்டில் அரைச்ச ரசப்பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம தக்காளி கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கு சேர்த்துட்டுங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. ஃபைனலாக மல்லி இலை தூவிடலாம். ஒரு சிலருக்கு ரசம் கொதிச்சா பிடிக்காது, ஒரு சிலருக்கு ரசம் கொதிச்சு வந்தால் தான் பிடிக்கும். நான் எப்பயுமே ரசம் கொதிக்க வச்சு தான் இறக்குவேன். மல்லி இலை தூவியாச்சு. ரசம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரு சூப்பரான தக்காளி ரசம் வந்து முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். இதோட இந்த மினி mini vlog முடியுதுங்க. Thank you.